சிந்தனை, ஒரு நிறுவனம், ஒரு மரபு அப்படின்னு நம்ம எடுத்துட்டா கூட, நாம் அது மதம் வளர்ந்தது வந்து மன்னராட்சி காலத்தில். அந்த மன்னராட்சி காலத்தில் வர்றதுல மதத்துக்கு ஜனநாயக அமைப்பு கிடையாது. ஜனநாயக யுகத்தில் மதங்களும் ஜனநாயகப்படுத்தப்படணும். அப்போ ஜனநாயகப்படுத்தப்படுற முயற்சிகள் கிடையாது. அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைச்சல். இப்போ இந்த முரண்பாடு நிற்கிது. சட்டத்தின் கீழே இவங்க வர்றாங்களா, சட்டத்தால் கட்டுப்படுத்த முடியாத ஒன்றாக இருக்க விரும்புகிறார்களா? இப்போ நீதிமன்றங்களும் secularism பற்றி பேசுகிற இந்த இந்துத்துவவாதிகளும் மதத்தை சுப்ரீமாக வைக்க விரும்புகிறாங்க. இந்த கான்ஸ்டியூஷனோட இது உச்சமானது அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்க. அப்படின்னா ஒரு பழைய முறையை மீட்டுருவாக்கம் செய்கிறதுக்கு இது ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த அவங்க கண்ணோட்டத்தில் மதத்துக்குன்னா ஒரு மதத்துக்கு முதன்மை அப்படிங்கிறதான் அர்த்தம். மதத்தினால யாரும் முதன்மை பெறுவதில்லைங்கிறது secularism. ஆனால் இவங்க அப்படி சொல்கிறதில்ல. ஒரு மதத்துக்கு முதன்மை, மற்றவங்க நாங்கள் அனுமதிக்கிறோம் அப்படின்னால மற்றவங்க இவங்க தயவில் இருக்கணும்னு அர்த்தமாகுது. தயவில் இருக்கணும் வந்ததுன்னா நான் சம மனிதன் இல்லைன்னு அர்த்தம். அவனுடைய அவனுக்கு அஞ்சி நான் வந்து வாழ்க்கை நடத்தணும்னு அர்த்தம். அவனுக்கு இணக்கமாக எப்படி இருக்கிறதுன்னு நான் வந்து பண்ணணும்னு அர்த்தம். அது வந்து சுதந்திரமும் கிடையாது, சமத்துவம் கிடையாது. ஆனால் அந்த ஒரு இந்த மதச்சார்பின்மையை பற்றி கொஞ்சம் நீண்ட விளக்கங்கள்லாம் நம்ம கொஞ்சம் தேவைப்படுது. அது என்னென்னா மதம் ஆட்சி செய்யுது. அப்போ வந்து சர்ச்சு தான் ஹையஸ்ட் அத்தாரிட்டி. ரோமன் எம்பையர் எல்லாம் பேரரசு வந்துருச்சு. ஆனாலும் எது நீதி அப்படிங்கிறத சர்ச்சு முடிவு பண்ணிட்டு இருந்தது, எது கல்விங்கிறத சர்ச்சு முடிவு பண்ணிச்சு. Registration of birth, death, marriage எல்லாமே சர்ச்சு பண்ணிட்டு இருந்தது. கோடுங்கிறது அந்த சர்ச்சுடைய கோடோட இணங்கி போனால் கோடு, இல்லாட்ட வந்து சட்டவிரோதம்னு சொல்லிட்டு இருந்தது. பிரெஞ்சு புரட்சியில் இந்த ச மதத்தின் ஆட்சியை மாற்றிட்டு பொது சட்டத்தின் ஆட்சின்னு கொண்டு வர்றாங்க. மதம்ங்கிறது இப்போ அரசியல் அந்த இறையாண்மையுடைய ஒன்று கிடையாது. அதான் அதுலேயும் பிரெஞ்சு புரட்சியை கொஞ்சம் மாற்றிட்டு நெப்போலியன் பதவிக்கு வர்றாரு. அவர் தன்னை சக்கரவர்த்தி அவரை அறிவிக்கிறாரு. பட்டமளிப்பு விழா வருது. அவர் போப்பையெல்லாம் கூப்பிடுறாரு. போப்பு வந்து சாதாரணமாக இவங்க இதில் போப்பு வந்து தலையில் அணிவிப்பார், அந்த தண்ணி தெளித்து ஒரு புனிதப்படுத்துவார், அப்புறம் சில இதெல்லாம் டிக்ளேர் பண்ணுவார். நெப்போலியன் வந்து இவர் ச இதில் தட்டில் வந்து இந்த மகுடத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க. அவர் இல்லை வந்த உடனே இவர் அதை எடுத்து இவரை போ போட்டார். அந்த போப்பை வந்து இவர் தலையில் வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. அதுக்கு பின்னால் விளக்கம் கொடுக்குறாரு, என் முயற்சியால் நான் சக்கரவர்த்தியான, போப்புக்கு என்ன வேலைங்கிறார்.
அதுக்கப்புறம் தான் சட்டத்தில் சிவில் கான்ஸ்டியூஷன் ஆஃப் கிளர்ஜின்ட்டு அவர்களை கட்டுப்படுத்துகிற சட்டத்தையும் கொண்டு வர்றாரு. இங்கே புது சட்டங்களை அதே அந்த புரட்சி காலத்து சட்டங்களை கொண்டு வர்றாரு. அதில் தான் சிட்டிஷனுங்கிற ஒன்றை இவர் வலியுறுத்தார். சிட்டிஷன், குடிமகன் அப்படிங்கிறத. அந்த குடிமகன் தான் ஒரு நாட்டுடைய அஸ்திவாரம், கிறிஸ்டியன் கிடையாது. அதனால தான் ஃப்ரெஞ்சு புரட்சியில் ஒரு ஃபேமஸ் வேர்டு இருக்குது, before French revolution the French people were more a Christian than a citizen. After the revolution they were all citizen and Christian identity is no longer required. அந்த ஒரு மாற்றம் வர்றது சொல்கிறாங்க. இப்போ சமய சட்டங்களும் சமய கட்டுப்பாடும் இல்லாமல் போச்சு இன்றைக்கி. அதனால் நிறைய இடத்துல ப்ராப்பர்ட்டிலாம் விற்றுட்ருக்குறாங்க, கிறிஸ்டின் ப்ராப்பர்ட்டிலாம் விற்றுட்ருக்குறாங்க. ஒன்று ரியல் எஸ்டேட் போயிட்டுருக்கு, அப்புறம் காம்ப்ளெக்ஸு மல்டி காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம் எல்லாம் வந்துருச்சு. பெரும்பான்மை மதம் ஒன்று இந்தியாவில் கிடையாது.
கிடையாது. அதுவும் கரெக்ட்.
ஒன்று இது மதம்ங்கிறதே இங்கே பிரச்சனை கிடையாது. நீ யாரை வேணாலும் கும்பிடு, யாரை வேணாலும் பண்ணிக்க அப்படிங்கிறலாம். ஆனால் பிராமண புனிதத்தை ஏற்றுக்க, பிராமண புரோகிதத்தை ஏற்றுக்க. இது ஒரு சமூக கட்டுப்பாடே தவிர சமய கட்டுப்பாடு கிடையாது. இவன் தனக்கு சாதகமாக எழுதி வச்சு இதெல்லாம் கடவுள் கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம கிட்ட ஏற்கிறது ஏற்கிற மனுப்பான். முக்கியமான காரணம் ராமன் ஆண்டால் என்ன ராவணன் ஆண்டால்னுக்கிற அந்த ஆட்டிடியூடு நமக்கு இருக்குது இல்லைங்களா மக்கள்கிட்ட. அதனால தான் அது இருக்குது. மக்கள் என்ன என்னை ஆளுகின்ற சட்டங்களை நான் தான் தீர்மானம் பண்ணுவேங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். எவனோ தீர்மானம் பண்ண முடியாதுங்கிற தீர்மானம் வரணும். இந்தியாவில் நடக்கலாம். இது மத பிரச்சனை கூட கிடையாது. சமூக அந்த படிநிலை சமூக அமைப்பு அது இனியும் நம்ம மேலே செல்வாக்கு செலுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம்.